சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன்
மற்றும் இலக்கியா திவாகரன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர்த்தோரின் அதிகரிப்பை கட்டுப்படுத்த உரிமை கோரும் சுவிஸ் அரசு. சுவிஸ் தேசிய தினத்திற்காக மீண்டும் பறக்கவிடப்படும் ராட்சத சுவிஸ் கொடி. லுசேர்னில் துப்பாக்கி முனையில் வங்கியில் கொள்ளை. ஓய்வூதிய வயதை எட்டியவர்களையும் பணியாற்ற அரசு கோரிக்கை. சுவிட்சர்லாந்தில் பெண்களை துஷ்பிரயோகம் செய்த வைத்தியருக்கு 12 ஆண்டுகள் சிறை. சூரிச்சில் ரியல் எஸ்டேட் வணிக மோசடி. 52 வயது நபருக்கு 6.5 ஆண்டு சிறை.
ஸ்கை ஆட்டோ ஆகே. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். 0319307080.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. சுவிட்சர்லாந்துக்கு புலம்பெயர்வோரின் எண்ணிக்கை ஒரு அளவுக்கு மேல் போகும்போது அதை கட்டுப்படுத்தும் உரிமை தங்களுக்கு வேண்டும் என சுவிஸ் அரசு கூறியுள்ளது. இது குறித்து பேசிய சுவிஸ் புலம்பெயர்தலுக்கு பொறுப்பான அமைச்சரான பி ஜான்ஸ், ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு புலம்பெயரும் புலம்பெயர்வோரின் நிகர எண்ணிக்கையும், எல்லை கடந்து வேலைக்கு வருபவர்களின் எண்ணிக்கையும், வேலை இல்லாதவர்கள் மற்றும் அரசின் உதவி பெறுவோரின் எண்ணிக்கையும் ஒரு குறிப்பிட்ட அளவை எட்டும் நிலையில் சுவிஸ் அரசு அதை கட்டுப்படுத்த விரும்புவதாக கூறினார். புலம்பெயர்வோர், எல்லை கடந்து வேலைக்கு வருவோர், வேலை இல்லாதவர்கள் மற்றும் அரசின் உதவி பெறுவோரின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் வகையிலான ஒரு சட்டப்பிரிவை அமுல்படுத்தும் வகையில் சுவிஸ் சட்டத்தில் ஒரு சட்டப்பிரிவை கொண்டுவர சுவிஸ் அரசு விரும்புவதாகவும் பி ஜான்ஸ் தெரிவித்துள்ளார்.
லூசன் கண்டோனில் ஜூலை 24, 2025 வியாழக்கிழமை பிற்பகல் வில்லிசாவில் உள்ள புருக்மாட் முதலாம் இலக்கத்தில் அமைந்துள்ள ஒரு வங்கியில் ஆயுதமேந்திய கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. அடையாளம் தெரியாத குற்றவாளி ஒருவர் ஆயுதத்தை காட்டி வங்கி ஊழியரிடம் பணம் கோரி அறியப்படாத தொகையுடன் தப்பி சென்றுள்ளார். இதுகுறித்து காவல்துறை பொதுமக்களிடம் தகவல்களை கோரியுள்ளது.
சம்பவம் நடந்த மாலை 4 மணியளவில் குற்றவாளி வங்கியின் கவுண்டர் பகுதிக்குள் நுழைந்து ஆயுதத்தை பயன்படுத்தி ஊழியரை மிரட்டி பணம் கோரியதாக தெரிகிறது. அவர் கருப்பு நிற பேண்ட், சாம்பல் நிற ஜாக்கெட் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஹெல்மெட் அணிந்திருந்ததாக கூறப்படுகிறது. தற்போது மேலதிக விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இது பற்றிய மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
சுவிஸ் அரசாங்கம் உத்தியோகபூர்வ ஓய்வூதிய வயதை 65 எட்டிய பிறகும் தொடர்ந்து பணியாற்ற மக்களை ஊக்குவிக்கிறது. வயதான மக்கள் தொகை மற்றும் தற்போது ஓய்வு பெறும் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் காரணமாக நாட்டின் ஓய்வூதிய முறையில் அதிகரித்து வரும் அழுத்தத்துக்கு பதிலளிக்கும் விதமாகவே இந்த பரிந்துரை வந்துள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்தில் சுமார் 2.5 மில்லியன் மக்கள் ஆஹாஃபா பணம் பெறுகின்றனர். இந்த எண்ணிக்கை 2030ஆம் ஆண்டுக்குள் 2.8 மில்லியனாகவும் 2035ஆம் ஆண்டுக்குள் 3 மில்லியனாகவும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை ஓய்வூதிய முறைக்கு பங்களிக்கும் உழைக்கும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் செலவுகளை தக்க வைக்கும் அளவுக்கு விரைவாக வளரவில்லை. எதுவும் செய்யாவிட்டால் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் ஆஹாஃபா 2.5 பில்லியன் பிராங்குகளின் நிதி பற்றாக்குறை எதிர்கொள்ளக்கூடும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். இந்த சூழ்நிலையை தவிர்க்க ஓய்வூதிய நிதிக்கு பங்களிப்புகள் தொடரும் வகையில் வயதானவர்களை நீண்ட காலம் பணியில் இருக்க அரசாங்கம் வலியுறுத்துகிறது. மத்திய சமூக காப்பீட்டு அலுவலகத்துக்கு பொறுப்பான மத்திய கவுன்சிலர் எலிசபெத் ஃபார்ம் ஸ்னைடர் மக்கள் எவ்வளவு காலம் தொடர்ந்து வேலை செய்ய விரும்புகிறார்கள் என்பதை தீர்மானிக்க அதிக சுதந்திரம் இருக்க வேண்டும் என்று நம்புகிறார். மக்கள் எவ்வளவு காலம் வேலை செய்ய விரும்புகிறார்கள் என்பதை அவர்களை தீர்மானிக்க நாம் அனுமதிக்க வேண்டும் என்றார். நிலையான ஓய்வூதிய வயதை கண்டிப்பாக அமல்படுத்துவதை விட நெகிழ்வான அணுகுமுறை மிகவும் பொருத்தமானதாக இருக்கலாம் என்று பரிந்துரைத்தார்.
சுவிட்சர்லாந்தில் மாற்று மருத்துவம் செய்வதாக கூறி பெண்களிடம் அத்துமீறிய மருத்துவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் ஃப்ரைபர்க் மாகாணத்தில் மாற்று மருத்துவம் செய்வதாக கூறி பெண்களிடம் அத்துமீறிய உள்ளார் 58 வயது நபர் ஒருவர். சுமார் 12 பெண்களை துஷ்பிரயோகமும் செய்துள்ள அவருக்கு சாட்டல் செயின்ட் டென்னிஸ் நீதிமன்றம் ஒன்று 12 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. அத்துடன் அவர் பாதிக்கப்பட்ட 5 பேருக்கு 76,000 சுவிஸ் பிராங்குகள் இழப்பீடு வழங்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் மனநல சிகிச்சை பெற அவருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதுடன் எளிதில் பாதிப்புக்குள்ளாகும் நிலையிலிருக்கும் நோயாளிகளுடன் வேலை செய்ய வாழ்நாள் தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தரப்பு இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் புதிய எல்லைக் கொள்கையின் கீழ் ஜெர்மனியிலிருந்து எந்த புகலிட கோரிக்கையாளர்களையும் சுவிட்சர்லாந்துக்கு திருப்பி அனுப்பவில்லை என்று சுவிஸ் நீதி அமைச்சர் பி ஜான்ஸ் தெரிவித்தார். சுவிஸ் பொது வானொலியான SRவுக்கு அளித்த பேட்டியில் ஜெர்மனி பொதுவாக பொறுப்பேற்கும் எந்த புகலிட கோரிக்கையாளர்களும் இதுவரை சுவிட்சர்லாந்துக்கு திருப்பி அனுப்பப்படவில்லை என்று தெரிவித்தார். எல்லையில் எந்த மாற்றங்களும் இல்லை என்று தெரிவித்த சுவிஸ் கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகமும் இதை உறுதிப்படுத்தியது.
த மீடியா அறிக்கையும் இதே முடிவை எதிரொலித்தது மற்றும் கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்தால் உறுதிப்படுத்தப்பட்டது. ஜெர்மனி சமீபத்தில் அனைத்து அண்டை நாடுகளுடனான அதன் எல்லைகளில் கடுமையான கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியது. ஜெர்மன் உள்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் டோப்ரின் தலைமையிலான இந்த நடவடிக்கை புகலிடம் கோருபவர்கள் ஜெர்மனிக்குள் நுழைவதற்கு முன்பே நிறுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அவர்கள் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் அல்லது பிற பாதிக்கப்படக்கூடிய குழுக்களின் ஒரு பகுதியாக இல்லாவிட்டால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. புதிய விதிகள் குறித்து ஜான்ஸ் கவலை தெரிவித்தார். சுவிட்சர்லாந்து இந்த அறிவிப்பை தொந்தரவாக கண்டதாக கூறினார். சுவிட்சர்லாந்து ஏற்றுக்கொள்ள முடியாததாக கருதும் தற்போதைய ஒப்பந்தங்கள் மற்றும் சர்வதேச உறுதிமொழிகளை ஜெர்மனி புறக்கணிப்பதாக தெரிகிறது என்றார். ஜான்ஸ் மற்றும் டோப்ரிண்டுக்கிடையே முதல் உரையாடல் ஏற்கனவே தொலைபேசியில் இடம்பெற்றது. இந்த மாத இறுதியில் பெர்லினுக்கு விஜயம் செய்து கலந்துரையாடலை தொடர ஜான்ஸ் திட்டமிட்டார். சட்டவிரோத குடியேற்றத்தை சமாளிக்க கூட்டு ஐரோப்பிய முயற்சிகளின் அவசியத்தை அவர் வலியுறுத்த விரும்புகிறார். ஜெர்மனி தனது திட்டத்தை தொடர்ந்தால் சுவிட்சர்லாந்து என்ன நடவடிக்கைகள் எடுக்கக்கூடும் என்பதை ஜான்ஸ் குறிப்பிடவில்லை என்றாலும் பலர் கருதுவதை விட இந்த விடயத்தில் சுவிட்சர்லாந்து அதிக செல்வாக்கை கொண்டுள்ளது என்று அவர் பரிந்துரைத்தார். பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 8009. சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சூரிச் மாவட்ட நீதிமன்றம் 52 வயது ரியல் எஸ்டேட் தொழில்முனைவோர் ஒருவருக்கு வணிக மோசடி குற்றச்சாட்டில் 6.5 ஆண்டு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இந்த வழக்கு சுவிட்சர்லாந்து மற்றும் வெளிநாடுகளில் உள்ள பல நிறுவனங்களை ஏமாற்றிய ஒரு பெரிய மோசடி தொடர்பானது. நீதிமன்ற விசாரணையின்படி 2010ஆம் ஆண்டு இந்த நபர் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து நாடுகளில் உள்ள ரியல் எஸ்டேட் நிறுவனங்களை குறிவைத்து மோசடியில் ஈடுபட்டார். பல 10 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள கடன்களை இந்த நிறுவனங்களுக்கு வழங்குவதாக உறுதியளித்து முன்கூட்டியே கட்டணங்களை வசூலித்தார். ஆனால் இந்த கடன்கள் ஒருபோதும் வழங்கப்படவில்லை. இது ஒரு திட்டமிட்ட மோசடியாக இருந்தது. இந்த முறைகேடு மூலம் மொத்தம் 26 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் அளவுக்கு நிறுவனங்களை ஏமாற்றியதாக நீதிமன்றம் மதிப்பிட்டுள்ளது. இந்த மோசடி பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு பெரும் நிதி இழப்பை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் சர்வதேச அளவில் நம்பிக்கையை பாதித்தது. இந்த தீர்ப்பு வணிக மோசடிகளுக்கு எதிரான சுவிட்சர்லாந்தின் கடுமையான சட்ட அமலாக்கத்தை எடுத்துக்காட்டுகிறது.
ஜெனீவாவை தளமாக கொண்ட மின்னஞ்சல் சேவையான புரோட்டோன் மெயில் அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட கண்காணிப்பு சட்டம் இயற்றப்பட்டால் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேற நேரிடும் என்று எச்சரிக்கிறது. வாட்ஸ்அப் போன்ற செய்தி சேவைகள் அடையாளம் காணக்கூடிய பயனர் தரவை சேமிக்க வேண்டும் என்ற புதிய சட்டத்தை நிறுவனத்தின் நிறுவனர் ஆண்டி என் கடுமையாக எதிர்க்கிறார். அத்தகைய நடவடிக்கை தனியுரிமை உரிமைகளை மீறும் என்றும் ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்கா இரண்டிலும் சட்டவிரோதமாக கருதப்படுகிறது என்றும் சுவிஸ் ஒளிபரப்பாளர் RTS உடனான ஒரு நேர்காணலில் என் கூறினார். வலுவான தனியுரிமை பாதுகாப்பிற்கு பெயர் பெற்ற புரோட்டோன் மெயில் உலகளவில் 100 மில்லியனுக்கும் அதிகமான பயனர்களை கொண்டுள்ளது. இந்த சட்டம் நிறுவனம் அதன் மதிப்புகளை சமரசம் செய்ய கட்டாயப்படுத்தும் என்று என் கவலை வெளியிட்டார். ரஷ்யாவில் உள்ள கண்காணிப்பு சட்டங்களோடு ஒப்பிட்டு இந்த திட்டத்தை விமர்சித்தார். இது ஒரு சுதந்திர சமூகத்தின் கொள்கைகளுக்கு எதிரானது என்றார். சுவிஸ் அரசாங்கம் மறுபரிசீலனை செய்து பொது அறிவை காட்ட வேண்டும் என்று என் வலியுறுத்தினார். சட்டம் நடைமுறைக்கு வருமாயின் புரோட்டோன் மெயில் அதன் செயற்பாடுகளை டிஜிட்டல் தனி உரிமையை மதிக்கும் மற்றொரு நாட்டிற்கு மாற்றுவதை தவிர வேறு வழி கிடையாது என்பதை அவர் தெளிவுபடுத்தினார்.
சுவிட்சர்லாந்தின் கிழக்கு பகுதியில் உள்ள சாண்டிஸ் மலையின் வடக்கு பகுதியில் சுவிஸ் தேசிய தினமான ஆகஸ்ட் 1 கொண்டாட உலகின் மிகப்பெரிய சுவிஸ் கொடி மீண்டும் பறக்கவிடப்பட உள்ளது. 80 மீட்டர் நீளமும் 80 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த கொடி 700 கிலோவுக்கும் அதிக எடை கொண்டது. உள்ளூர் கேபிள் கார் நிறுவனத்தின் தகவலின்படி இது ஜூலை 31 அன்று மலையின் பக்கவாட்டில் பொருத்தப்பட உள்ளது. வானிலை சாதகமாக இருந்தால் காலையில் பணியாளர்கள் இதனை பொருத்த திட்டமிட்டுள்ளனர். கடந்த காலங்களில் கடுமையான காற்று மற்றும் புயல் நிலைமைகள் இதனை ரத்து செய்ய வைத்துள்ளன. இந்த மரபு ஆகஸ்ட் 1 கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக பல ஆண்டுகளாக தொடர்கிறது. வானிலை தெளிவாக இருக்கும்போது இந்த கொடி கிழக்கு சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளிலிருந்து புலப்படுகிறது.
அமெரிக்க உற்பத்திகளை புறக்கணிக்க சுவிட்சர்லாந்து மக்கள் விரும்புகிறார்கள் என புதிய ஆய்வு மூலம் தெரிய வந்துள்ளது. அமெரிக்கா விதித்த வரிகள் மற்றும் வர்த்தக கொள்கைகளுக்கு எதிர்ப்பாக சுவிஸ் மற்றும் ஐரோப்பிய நுகர்வோர் பெரும்பான்மையாக அமெரிக்க தயாரிப்புகளை வாங்க மறுக்க தயாராக உள்ளார்கள் என புதிய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. யூகவ் நிறுவனம் ஆன்லைன் விற்பனை தளம் கேலக்சிஸ்க்காக மேற்கொண்ட இந்த ஆய்வு சுவிஸ், ஜெர்மனி, ஆஸ்திரியா, பிரான்ஸ் மற்றும் இத்தாலியில் நடந்தது. இந்த ஆய்வில் 1034 பேர் சுவிட்சர்லாந்திலிருந்து பங்கேற்றார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் நுகர்வோரில் 54% பேர் அமெரிக்க தயாரிப்புகளை புறக்கணிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். சுவிஸ் மக்களில் 70% பேர் அமெரிக்க உணவுப் பொருட்களுக்கு பதிலாக ஐரோப்பிய உணவுகளை விரும்புகிறார்கள் என கூறப்படுகிறது. குறிப்பாக மூத்த வயதினர் இந்த நடைமுறையில் அதிக உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த ஆய்வு ட்ரம்ப் நிர்வாகத்தின் வரி கொள்கைகளுக்கு எதிரான ஐரோப்பிய நுகர்வோர் எதிர்வினையை வெளிப்படுத்துவதோடு உள்நாட்டு மற்றும் ஐரோப்பிய தயாரிப்புகளுக்கான ஆதரவு அதிகரித்து வருவதையும் காட்டுவதாக கூறப்படுகிறது.
ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இஸ்ரேல் நிரந்தர தூதரக கட்டிடம் சர்வதேச அமைப்புகள் அமைந்துள்ள பகுதியில் வைத்து ஜூலை 24, 2025 மாலை பாலஸ்தீனா ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்களால் சேதப்படுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் கட்டிடத்தின் நுழைவாயிலில் சிவப்பு வண்ணம் ஊற்றியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு 7 மணிக்கு முன்பாக சுமார் 200 பேர் இஸ்ரேல் தூதரகத்துக்கு அருகில் கூடியதாக ஜெனீவா காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் அலெக்சாண்டர் பிராகியர் கீஸ்டோன் ADS செய்தி நிறுவனத்திடம் உறுதிப்படுத்தினார். இது ட்ரிபியூன் டி ஜெனிவு வெளியிட்ட தகவலை உறுதி செய்கிறது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் உலக வர்த்தக அமைப்பு முன்பு போக்குவரத்தை தடை செய்தனர். பின்னர் இந்த கூட்டம் பேர்ல் டு லாக் பூங்காவை நோக்கி நகர்ந்து இரவு 8 மணியளவில் கலைந்து சென்றது. இந்த அனுமதியற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது எந்தவொரு கைதும் செய்யப்படவில்லை.
மற்றைய நாடுகளோடு எல்லைகளை பகிர்ந்து கொள்ளும் 5 சுவிஸ் மண்டலங்கள் தங்கள் அண்டை நாடுகளுடனான போக்குவரத்து இணைப்புகளை மேம்படுத்துமாறு கூட்டாட்சி கவுன்சிலிடம் கோரிக்கை விடுக்கின்றன. ஜெனீவா, வாட், வலைஸ், பாசல் மற்றும் டிசினோ ஆகிய மண்டலங்கள் எல்லை தாண்டிய பகுதிகளுக்கு சேவை செய்யும் ரயில் பாதைகளை விரிவுபடுத்தவும் நவீனமயமாக்கவும் விரைவான மற்றும் உறுதியான நடவடிக்கைகள் எடுக்க அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றன. இந்த மண்டலங்கள் இந்த பிரச்சினை உள்ளூர் விடயம் மாத்திரமல்ல, தேசிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் வாதிடுகின்றன. பலர் ஒரு நாட்டில் வசிக்கிறார்கள், மற்றொரு நாட்டில் வேலை செய்கிறார்கள் என்றும் தற்போதைய போக்குவரத்து உட்கட்டமைப்பு வளர்ந்து வரும் தேவையை பூர்த்தி செய்ய முடியாது என்றும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். எல்லை பகுதிகள் வேகமாக வளர்ந்து வருவதாகவும் இந்த வளர்ச்சியை ஆதரிக்க நம்பகமான பொது போக்குவரத்து தேவை என்றும் ஜெனீவா மாநில கவுன்சிலர் பியர் மவுடெட் கூறினார். பலவீனமான போக்குவரத்து இணைப்புகள் இனி ஏற்றுக்கொள்ளத்தக்கவை அல்ல என்றும் அவசரமாக மேம்படுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
ஜூலை 25 காலை நிட்வால்டன் கண்டோனில் ஸ்டான்ஸ் A2 நெடுஞ்சாலையில் தெற்கு நோக்கி செல்லும் பாதையில் ஸ்டான்ஸ் தெற்கு வெளியேறு பகுதியில் ஒரு தனி விபத்து நிகழ்ந்தது. இதில் 2 பெரியவர்கள் மற்றும் ஒரு குழந்தை காயமடைந்தனர். சொத்து சேதம் சுமார் 40,000 பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. வெளியேறு பாதை சுமார் 2 மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. வெள்ளிக்கிழமை காலை 6 மணிக்கு முன்பு வெளிநாட்டில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து மோதுதடுப்பு கருவியில் மோதியது. பின்னர் வெளியேறு பகுதியின் அறிவிப்பு பலகையில் மோதி வாகனம் பக்கவாட்டில் கவிழ்ந்து நெடுஞ்சாலையில் நின்றது. வாகனத்தில் இருந்த 2 பெரியவர்கள் மற்றும் ஒரு குழந்தை ஆகியோர் மருத்துவ பரிசோதனைக்காக மீட்பு சேவையால் கண்டோனுக்கு வெளியே உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்து காரணமாகவும் அதைத் தொடர்ந்து நடந்த மீட்பு, துப்புரவு மற்றும் பழுது பார்க்கும் பணிகள் காரணமாகவும் ஸ்டான்ஸ் தெற்கு வெளியேறு பகுதியில் போக்குவரத்து தடைப்பட்டது. இதனால் வெளியேறு பாதை சுமார் 2 மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. விபத்தின் சரியான காரணத்தை நிட்வால்டன் கண்டோன் காவல்துறை விசாரித்து வருகிறது.
நிட்வால்டன் கண்டோன் காவல்துறை, மீட்பு சேவை, ஸ்டான்ஸ் தீயணைப்பு மையம், தேசிய நெடுஞ்சாலை பராமரிப்பு மையம் மற்றும் ஒரு தனியார் இழுவை நிறுவனம் ஆகியவை பணியில் ஈடுபட்டன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர செய்திகள். இதுபோன்று தினமும் சுவிஸ் செய்திகளை பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.